இல்ல என்ன மேடம் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, நிப்பாட்டுற மாதிரி இல்லை, எதுவும் கட்ட சொல்லிட்டீங்களா என்ன ஏதுன்னு கேட்கலாம் தான் மேடம்.
இப்ப அது ஏற்கனவே இருந்த பழைய கோயிலு, அது போட்டோ காமிச்சாங்க. அந்த ஏற்கனவே இருந்த அ திண்ணையில வந்து காத்துல தீபம் எரியலன்ட்டு இந்த மேல் சுவர் தான் எழுப்புறேன்னு சொல்லி போட்டோலாம் காமிச்சாங்க. அது பழைய ஏற்கனவே இருந்த கட்டுமானம் தானேப்பா. புதுசா ஒண்ணும் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லல்ல.
மேடம் அது வந்து என்கரேஜ்மெண்ட்ல இருக்கு, எதுவாக இருந்தாலும் பைசா ஆனதுக்கு அப்புறம் தானே கட்டணும். இப்போ அது அப்படி இருக்கும்போது எப்படி இப்போ நீங்க கட்ட விட்றீங்க?
கட்டலாம் இல்லப்பா. அது ஒண்ணும் கட்டலாம் இல்ல.
மேடம் ஆலா பிளாக் வந்து ஒசரமெல்லாம் கிடையவே கிடையாது. அது இருந்தது செவுரு வந்து அரை மட்டும்தான் இருந்துச்சு.
அதான் அவங்க என்ன ஆமாப்பா.
அவ்வளோ ஒசரம் அவங்க கட்டியிருக்க மாதிரி ஃபுல்லா கிடையாது.
அவங்க நான் கட்டக்கூடாதுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். தலைவர்ட்டயும் சொல்லியிருக்கேன். இப்ப இன்னைக்கு ஒரு பத்து பசங்க வந்தாங்க. யாரும் எதுவும் கட்டக்கூடாதுன்னு தான் நான் சொல்லி தான் அனுப்பி விட்டுருக்கேன்.
அப்போ வந்து நாளைக்கு வந்து மேடம் இப்படிதான் இப்ப செல்லையம்மன் கோயில் கட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்ப ரெண்டு கொலை நடந்துச்சு என்கரேஜ்மெண்ட்டுக்குள்ள இருந்து.
இருங்க.
நாளைக்கு என்கரேஜ்மெண்ட்ல அது இருக்கு, நாளைக்கு என்கரேஜ்மெண்ட் எடுக்கும் போது அப்ப எடுக்காதேன்னு சொல்லுவாங்க, அப்ப பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்ப நீங்க வந்து இப்ப முன்னாடியே தடுக்கலைன்னா அது பின்னாடி வரத்தான் செய்யும் பிரச்சனை.
சொல்லிட்டேன், நான் எல்லாமே சொல்லிட்டேன்ப்பா.
என்னங்க மேடம்?
கோர்ட்டு கேஸ்ல இருக்குன்னு நான் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன். எல்லாருமே அவங்க இருக்க நாலு பேர் வீட்டையுமே வர சொல்லி, அந்த ப ஒரு பத்து பசங்களுக்காட்டம் வந்தாங்க. சின்ன சின்ன பசங்களா. யாரும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கேன் நானு.
இப்ப கட்டிட்டு இருக்காங்களே, கல்லு கட்டிட்டு இருக்காங்க. சரி, அதுதான் உங்கள்ட்ட க பர்மிஷன் வாங்கி கட்டுறாங்களா? இது வந்து என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு, ஏற்கனவே ரெண்டு கொலை நடந்துருச்சு. ஏன்னா இப்ப அது வந்து அந்த தமிழரசி வீர ஜெயகாந்தோட சொந்த அத்தை வீடு, நம்ம வழக்குல இருக்க ஏ டூவோட சொந்த அத்தை வீடு, அந்த இடத்துலதான் கொலை நடந்துச்சு. ஆனா இவங்க மறுபடியும் என்க்ரோச்மெண்ட்னாலதான் ரெண்டு உயிர் போச்சு.
ம்.
மறுபடியும் என்க்ரோச்மெண்ட் நான் வழக்கு போட்டிருக்கேன், அதுல இவங்க கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அதை இப்ப தடுக்கலன்னா நாளைக்கு என்க்ரோச்மெண்ட் எடுக்கும் போது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்ப வந்து நீங்க இப்ப தடுக்கலன்னா நாளைக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும்.
ஏம்மா
அப்ப நாளைக்கு எங்க போய் நிக்கும்?
ஏம்மா கட்டுமானம் எதுவும் செய்ய செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். எழுதி குடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன். ரெண்டாம் தேதி வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்கப்பா.
இப்ப கட்டிட்டு இருக்காங்க மேடம். அதனாலதான் அந்த குறை ஆலப்புழா இருக்கிற அந்த குறைய இப்ப கட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா அப்புறம் நீங்க தான் சொல்ற மாதிரி இருக்கும்.
நான் பேசுறேன்ப்பா.
ஏற்கனவே வழக்கு இருக்கு, அப்புறம் நீங்க தான் திருப்பி கோர்ட்ல வந்து பதில் சொல்ற மாதிரி இருக்கும். ஏற்கனவே கொலை அந்த என்கரேஜ்மெண்ட்ல நடந்ததுதான் ஏற்கனவே ரெண்டு கொலை. இப்போ மறுபடியும் இவங்க பண்றது வந்து அப்புறம் மறுபடியும், ஏன்னா பெட்டிஷன் நான் அந்த இப்ப கொடுத்துருக்க என்கரேஜ்மெண்ட்டுக்கு நான் தான் பெட்டிஷனரு.
ம்.
அதனால நாளைக்கு எங்க போய் நிக்கும்னு எனக்கும் தெரியல. அப்புறம் நீங்க வந்து கோர்ட்ல அப்புறம் நானும் நீங்கள் தான் நிக்கிற மாதிரி இருக்கும்.
அதான் அதான், அதான். தலைவர்ட்ட பேசுறேன்ப்பா. ம்.
பேசுங்க மேடம். ஏன்னா நாளைக்கு நான் பெட்டிஷனர்னு உங்களுக்கும் நல்லா தெரியும் மேடம். என்கரேஜ்மெண்ட்டுக்கு பெட்டிஷனர் நான் தான். நாளைக்கு என்கரேஜ்மெண்ட் நீங்க எடுக்கும் போது நாளைக்கு கோயிலை எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
சரி.
இப்போ இந்த செல்லாயம்மன் கோயில் மாதிரி தான் எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப பிரச்சனை அங்க வந்து நிற்கும்.
ம்.
அப்ப வந்து பிரச்சனை நான் உங்களை கேட்பேன், நீங்க என்ன பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் நம்ம தான் கோர்ட்ல நிக்கணும். அவங்க போயிருவாங்க, கோர்ட்ல நிக்க போறது நம்ம ரெண்டு பேருமா தான் இருக்கும்.
சரி, ஓகேப்பா. நான் சொல்றேன்ப்பா. சரிப்பா.
சரி மேடம்.
ம்.
நான் திங்கட்கிழமையே சொன்னேன், இருபத்தாறாம் தேதியும் சொன்னேன், உங்ககிட்ட கட்டுறாங்கன்னு சொன்னேன். அப்புறம் மீண்டும் நீங்க சொன்னேன்னு சொல்றீங்க, அப்ப மீண்டும் மறுபடியும் கட்டுறாங்க.
இல்லையேப்பா, அன்னைக்கே நிப்பாட்டியாச்சே.
மேடம் மேடம்
நிப்பாட்டியாச்சுன்னு தான் நான் திருப்பி தலைவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். எல்லாம் நிப்பாட்டியாச்சுன்னு தான் போட்டோ எடுத்து காமிச்சாரு.
மேடம் ஒரு சில அரசியல் அதிகாரிங்க பண்ண தப்புனாதான் எங்க அப்பா அண்ணனும் ஏற்கனவே கொல்லப்பட்டாங்க. இப்ப அதே தப்பை நீங்க செய்யாதீங்க. ஏன்னா நானும் போன் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்களும் மறுபடியும் த சொல்றேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டீங்க. நீங்க நேர்ல வந்து பார்த்து
நீ எனக்கு ஃபோன் பண்ண கேட்டுக்க. இங்க பாரு அன்னலட்சுமி, நீ சொன்ன உடனே அங்க வேலையை நிப்பாட்டியாச்சுன்னு தான் எனக்கு சொன்னாங்க.
மேடம் இல்லை மேடம், இன்ன வரைக்கும் தடுத்து நிறுத்தவும் நீங்க வந்து நேர்ல பார்த்து தடுத்து நிறுத்தவும் இல்ல.
பக்கத்துல
ஒரு வரி கட்டினாங்க கட்டினாங்க அப்புறம் திருப்பி மறுபடியும் பூச்சிட்டா மேடம்.
வேலையை எப்படி நீங்க போன் பண்றது என்ன, சாயந்தரம் போன் பண்றீங்க, நான் இப்ப முடியாது முடியுங்களா? நீங்களே யோசனை பண்ணி சொல்லுங்க.
மேடம் மறுநாள் மறுநாள் காலையில உங்களுக்கு நான் போன் அடிச்சேன். இருபத்தாறாம் தேதி வந்து சொன்னேன். மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி காலையில கட்டுறாங்கன்ட்டு உங்களுக்கு சொன்னேன். ஆனா இப்ப அவங்க கட்டி கல்லை கட்டிட்டு கல்லை கட்டிட்டு இப்ப மேடம் கல்லு கட்டி இப்ப நேத்து நைட்டு பூசிட்டாங்க.
எப்பா, இங்க பாருங்க, நீ- நான் சொல்றேன் கேளுங்க.
ஆனா இந்த பிரச்சனை பெருசா ஆச்சுன்னா நான் எங்க அப்பா அண்ணனை ஒரு சில அரசியல் அதிகாரிங்கனால எங்க அப்பா அண்ணன் கொல்லப்பட்டது மாதிரி நானும் கொல்லப்படுறது.
ஆ.
அப்ப நீங்க நின்னு வேடிக்கை தான் பாப்பீங்க. என்னையும் கொல்லத்தான் போறாங்க கொன்னாங்கன்னா அப்ப நீங்க நின்னு வேடிக்கை தான் பாப்பீங்க.
நீ என்னப்பா இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் வேலை நிப்பாட்டியாச்சுன்னு தான் தலைவர் சொல்றாங்க.
மேடம் இப்ப நான் மேடம் உங்களுக்கு போட்டோ அனுப்பியிருக்கேன்.
நான்
வேலை நிப்பாட்டிருக்காங்களா செஞ்சிருக்காங்க. இப்ப உங்களுக்கு நான் போட்டோ அனுப்பி விடுறேன், நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. இப்ப நான் காலையில போட்டோ எடுத்திருக்கேன் உங்களுக்கு.
சரி, நான்
நீங்க ந- வந்து இதை தடுத்து நிறுத்தாம போயிட்டு இருந்தா எங்க அரசியல் ஒரு சிலர் அதிகாரிங்க பண்ண தப்பு தான் எங்க அண்ணன் அண்ணனும் எங்க அப்பா அண்ணனும் கொல்லப்பட்டாங்க.
நான் பேசுறேன்ப்பா. இருங்க, நான் விஏ ஓட்ட பேசுறேன். இருங்க, விஏ ஓட்ட பேசுனா சரியா இருக்கும். கொஞ்சம் இருங்க, நிப்பாட்டுங்க.
நான் உங்களுக்கு அனுப்பிவிடுறேங்க மேடம் அந்த போட்டோவை.
சரி.